அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். அல்ஹம்துலில்லாஹ். மனிதனுக்கு ஏற்படும் சிரமங்கள் அனைத்தும் அவன் தன் கரங்களால் சம்பாதித்தவை என்று Allah சொல்றான். Allah quran என்ன சொல்றான்? மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் அவன் தனது கரங்களால் சம்பாதித்தவை, அதாவது ஏற்படுத்தி கொண்டவை அப்படின்னு Allah சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்றான்? தெளிவா சொல்லிட்டான். அப்போ நம்ம மனுஷர் பலதரப்பட்ட மனிதர்கள், குறிப்பாக நம்ம இஸ்லாமிய சமுதாயம் அல்லது இறை விசுவாசி, ஈமான்தாரி, இறை நம்பிக்கையாளர், நமக்கெல்லாம் அன்றாடம் தொழுகிறாரு, 5 நேரம் நோன்பு வைக்கிறாரு, சதக்காவும் செய்யறாரு, ஜக்காத்தும் கொடுத்துறாரு. செல்வம் படைத்தவர்கள், வசதி உள்ளவங்க என்ன பண்றாங்க? ஆண்டுக்கு ஒரு முறை ஜக்காத்தும் போற, ஜக்காத்தும் ஹஜ்ஜுக்கும் போயிட்டு வந்துடுறாங்க, ஜக்காத்தும் கொடுத்துட்றாங்க, ஹஜ்ஜுக்கும் போயிட்டு வர்றாங்க. அதே போல ஆண்டுதோறும் குர்பானி பிராணிகளை அறுத்து குர்பானிகளும் கொடுக்கிறார்கள். திக்ரு திலாவத்து, இன்னும் quran திலாவத்து செய்யறது எல்லாம் செய்யறாங்க. ஆனாலும் சிரமம் வருது. சிரமம் வருதா வரலையா? சிரமம் இல்லாத மனிதர்கள் யாரா இருக்காங்களா? எல்லாருக்கும் சிரமம் இருக்குது. ஆனா அந்த சிரமத்துக்கு மனிதன், குறிப்பாக நாம் என்ன சொல்றோம்? Allah என்ன இப்படி சோதிக்கிறான், Allah எனக்கு கஷ்டத்தை இப்படி கொடுக்குறான், தப்பா வாழ்றவனுக்கெல்லாம் நல்லா இருக்கிறான், தப்பா வாழ்றவன்லாம் நல்லா இருக்கிறான், ஊர்ல இல்லாத அயோக்கியத்தனம் செய்யறவன்லாம் நல்லா இருக்கிறான், ஊரை அடிச்சு உளையிற போடுறவன்லாம் நல்லா இருக்கிறான், நான் நேர்மையா தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு என்ன வருது? சிரமம் வருது அப்படின்னு புலம்பக்கூடிய புலம்பலை நம்ம காதாலையும் கேட்டிருப்போம், நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் புலம்புறதையும் பார்த்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் உண்மையா? இல்லை, நான் சொல்லல இல்லைன்னு. Allah என்ன சொல்றான்? மனிதனுக்கு ஏற்படும் சிரமங்கள் அவன் தனது கரங்களால் சம்பாதித்தவையே. எப்படிப்பா? இங்க பார்த்தா Allah வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்கிறோம், இங்க Allah இல்ல இல்லப்பா நான் எல்லாம் எந்த கஷ்டத்தையும் மனுஷனுக்கு தரல, மனுஷனுக்கு ஏற்படுற சிரமங்களுக்கு எல்லாம் என்னதான் இது? அந்த சிரமங்களுக்கு காரணம் அவன்தான். அவன் தன் கரங்களால் சம்பாதித்தன்னு என்ன அர்த்தம்? கரங்கள்லாம் கரங்கள் மட்டுமல்ல, ஓமையாக அங்க Allah சொல்றான். ஓமை அதாவது அவனுடைய செயல்களால். கரங்களால் என்னது? மனிதன் தன்னுடைய செயல்களால், அவனுடைய செயல்னால, அவனுடைய பேச்சினால, அவனுடைய எண்ணத்தினால. எண்ணம், சொல், செயல். சரியா? அப்போ மனிதனுடைய எண்ணத்தினாலும் பேச்சினாலும் செயல்களாலும் தான் அவனுக்கு என்ன இருக்குது? அவனுக்கு ஏற்படுற சிரமங்கள் எல்லாம் ஏற்படுது.
அந்த ஆயத்தை அப்படிதான் விளங்கணும். கரங்களால்னா கரங்களால் சம்பாதிக்கிறது மட்டும் அர்த்தம் இல்லை. சரியா? எப்படி இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? வட்டி வாங்குவதும் ஹராம், கொடுப்பதும் ஹராம். அது மட்டுமா? வட்டி சம்பந்தமா அல்லாஹ் என்ன சொல்லுவான்? ஆக்கிலஹு வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதஹு. வட்டி வாங்குபவன், வட்டி உண்ண கொடுப்பவன், வட்டிக்கு கணக்கெழுதுபவன், வட்டிக்கு சாட்சி கூறுபவன், அதாவது ஜாமீன் போடுறவன், இவை எல்லாருமே அல்லாஹ்வால சபிக்கப்பட்டவர்கள்னு அல்லாஹ் இவர்களை சபிக்கிறான்னு சொல்லி ஹதீஸ்ல இருக்குது. அப்போ இஸ்லாமியர்களாகிய நாம, நம்ம சமுதாய மக்கள், இறை விசுவாசி, இறை நம்பிக்கையாளர் சொல்லக்கூடிய ஈமான்தாரிகள், இது நமக்காக தான் நல்லா சொல்லியிருக்கிறான், மற்றவங்களுக்காக சொல்ல. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது யாருக்காக தான்? நம்ம இஸ்லாமியர்களுக்காக, நமக்காகவும் நம்ம ஈமான்தாரிகளுக்காகவும் தான். மற்றவங்க வட்டி கூடுறது, வாங்குறது, கொடுக்கறது, செய்யறது அது நமக்கு தேவையில்லை, அதுக்குள்ள நம்ம போல, அது அவங்களுடைய சொந்த விருப்பம். நாம மறுமையுடைய வாழ்க்கை தான் நிரந்தர வாழ்க்கை நம்பி வாழ்றோம் இல்லையா, முஸ்லிம்களாக, இறை நம்பிக்கையாளர்களாக. அப்ப நமக்கு அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறானோ, அல்லாஹ்வுடைய rasool Muhammad முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதையெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறார்களோ, எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு, எதெல்லாம் தடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க, அதை விட்டு நம்ம தவிர்ந்து வாழணும். அப்ப அந்த அடிப்படையில வட்டி சம்பந்தமா சொல்லப்பட்டிருக்கு நமக்கு. இப்போ மனுஷன் என்ன பண்றான்? வாங்கிடுறான். நம்ம வாங்கிடுறோம் வட்டிக்குன்ட்டு. வாங்கவே கூடாது, ஹராம்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுவும் அதுக்கான தண்டனை மிக கடுமையான தண்டனை. சரியா? அது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கனால சொல்றதுக்கு தயக்கம் இதா இருக்கிறேன். அவ்வளவு கடுமையான தண்டனையே ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. எந்த ஒரு மனிதனும் செய்யவே துணியாத, நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அருவருப்பான பாவகரமான செயலுக்கான தண்டனையை போல வட்டி சம்பந்தமாக அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுக்கிறான்னு ஹதீஸ்கள் இருக்குது. அப்ப அவ்வளவு மிக மோசமான தண்டனைக்குரிய அந்த செயல் இவன் என்ன பண்றான்? இவனா தான் வாங்குறான். வாங்கிட்டு அதன் காரணமாக quran அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லுவான், வட்டி என்ன பண்ணும்? உங்களுடைய செல்வத்தை அழிக்கும், வியாபாரம் உங்களுடைய செல்வத்தை பெருக்கும்னு அல்லாஹ் சொல்றான் quran ல. அப்போ உங்களுடைய செல்வத்தை வட்டி அழிக்கும்னு அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தன் வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சாலும் சரி, அல்லது வட்டிக்கு வாங்கினாலும் சரி, அதுல அவனுடைய வாழ்க்கையில் என்ன ஏற்பட்டுரும்? பரக்கத்து ஏற்பட்டுரும். அவனுடைய செல்வத்துல அபிவிருத்தி இருக்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டுல தங்காது, அவன் பாக்கெட் எப்பவும் காலியா தான் இருக்கும். புரியுதா? அப்போ இப்பேற்பட்ட முசீபத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு இவன் Allah சிரமத்தை கொடுத்தான்னு சொன்னா எப்படி? Allah சொன்ன சிரமத்தை கொடுத்தான், அவன் தான் தன் கரங்களால் சிரமத்தை இது பண்ணிக்கிட்டான். அதே போல இன்னும் ஹராமான எத்தனையோ காரியங்கள் இருக்கு, புரியுதா? இப்ப மது அருந்துறாரு, அவரு அவருடைய செயலால தான் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அதனால ஏற்படுற பாதிப்புகள் அவரா சம்பாரிச்சுக்கிட்டது தான். அதுவும் இஸ்லாத்துல Allah தடை செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. சரி, இது மட்டுமா? அப்ப குடிக்கிறதே இல்லைங்க, வட்டிக்கு வாங்கல, எங்களுக்கு சிரமம் வருதே. இவன் Allah இந்த உலகத்துல வழிப்போக்கனை போல வாழுன்னு சொல்லியிருக்கானா? நபிஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் அப்படிதான் சொன்னா, நபிஸ்லாம் சொன்ன ஹதீஸ் இருக்கு இல்லையா? இந்த துனியாவில நீங்க என்ன பண்ணு, ஒரு வழிப்போக்கனை போல வாழுங்கள். வழிப்போக்கன் என்ன பண்ணுவாரு? போற வழியில எல்லாம் வீடு கட்டி மாளிகை கட்டி வாழ்ந்துட்டு இருப்பாரா? எங்க இடம் கிடைக்க சத்திரம் சாவடியா மரத்தடி நல்லா இருந்து தங்கி இழப்பாரிட்டு அடுத்து பயணம் பண்ணி போயிட்டே இருப்பார்ல. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல வழிப்போக்கனை போலதான் வாழணும். எப்படி? வழிப்போக்கனை போலதான் வாழணும், புரியுதா? ஆனா இங்க நம்ம என்ன பண்றோம்? அப்படியே நேர் மாற்றமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், சரியா? அப்போ இந்த அகலக்கால் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இதை. அப்ப தன் சக்திக்கு மீறி செலவு செய்யறது, தான் சக்திக்கு மீறி செலவு செய்யும்போது அவன் கடன் வாங்க வேண்டி வருதா? வட்டிக்கே இல்லாட்டி வட்டி இல்லா கடனா வாங்க வேண்டி வருதா? இப்ப சிரமமா இருக்குமா? சிரமம் ஏற்படாதா? இப்ப இந்த சிரமத்தை Allah கொடுத்தானா அவனே தேடிக்கிட்டானா? அப்ப அடுத்து உணவு சாப்பிடுறோம். நபிசான் தெளிவா சொல்லியிருக்காங்க, வயிற்றுல 3ல் 1 பங்கு உணவு, ஒரு பங்கு தண்ணீர், ஒரு பங்கு வெற்றிடம் காற்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இறை விசுவாசியினுடைய, ஒரு ஈமான்தாரியுடைய ஒருவருடைய உணவு 2 மனிதர்களுக்கு போதுமானது, 2 ஈமான்தாரிகளுக்கு உணவு 4 மனிதர்களுக்கு போதுமானது நபிசான் சொல்லியிருக்காங்க ஒரு ஹதீஸ்ல. அப்ப அப்படி இருக்கும்போது இங்க உணவு, அந்த உணவுடைய டயட் கண்ட்ரோல் சொல்றோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் டயட்டிஷியன் இருக்காங்க, அதுக்கான படிப்பே இருக்குது. இன்னைக்கு நாங்க டயட்ல இருக்கிறோம், உணவு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்துறையில சொல்லி நம்ம எத்தனையோ பேர் ஃபாலோ பண்றாங்க இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா 1500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாங்க. 1450 வருஷத்துக்கு முன்னாடியே தெளிவா சொன்னாங்க, உங்களுடைய வயிற்றை மூன்றாக பிரித்துக் கொள்ளுங்கள், 3ல் 1 பாகம் உணவாக இருக்க வேண்டும், மீதம் இன்னொரு பாகம் தண்ணீர், இன்னொரு பாகம் வெற்றிடமாக இருக்கணும், ஆரோக்கியம். இப்படி சாப்பிட்டா. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருது? சாப்பாட்டை பார்த்த உடனேயும் அந்த நஃப்ஸே அம்மாரா, ஹவா நஃப்ஸே, மனோ இச்சை, வயிறு நிறைஞ்சாலும் சில பேருக்கு அந்த மனசு நிறையாதுன்னு சொல்லுவாங்களே, அது போல இவன் என்ன பண்றான்? அள்ளி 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 இடிஞ்ச செவத்துக்கு மண்ணப்புற மாதிரி உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கான். சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன ஆகும்? ஆனந்தமா இருக்குமா? சாப்பிடும் போது வேணா ஆனந்தமா இருக்கும், சாப்பிட்டு முடிச்ச உடனேயுமே மூச்சு விடுறதுக்கே சிரமமா இருக்கும். அப்படிதானே? மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கும், ஏதோ ஆகுதே அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இன்னும் சில வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா சாப்பிட்டு என்ன ஆயிருவாங்க, எங்க இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்களோ தனக்கு மௌத்தா போயிருவோங்கிற அளவுக்கு பயந்தவங்களும் நான் பார்த்துருக்கிறேன்.
புரியுதா? அப்போ இந்த நிலைமையை அவருக்கு வந்ததுக்கு யாரு காரணம்? அல்லாவா? அவர் தன் கரங்களால் தேடிக்கொண்டவை. ஆமாவா இல்லையா? அப்ப இப்படி மனுஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தனக்கு தானே செஞ்சுக்கிட்டு, இன்னும் சிலர் ஒரு மனுஷனுக்கு நோய் வந்தா அந்த நோயை தந்தவனும் அல்லாதான், நோய்க்கு ஷிஃபா தரவனும் அல்லாதான், நிவாரணம் தரவனும் அல்லாதான். ஆனா அந்த நோய்க்கு மருத்துவம் செய்ய வேண்டியது ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய வாஜிபு, கடமை. தன்னுடைய உடலை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு முஃமினுக்கும் கடமை. அப்ப அந்த அடிப்படையில் அவனுடைய உடலுக்கு ஒரு நோய் ஏற்பட்டால் அந்த நோய்க்கான சிகிச்சையை அவன் செய்யணும். இவன் என்ன பண்றான்? அந்த நோய்க்கான சிகிச்சையை செய்யாம விட்டுறான்னு வச்சுக்கோ. இப்ப என்ன ஆகும்? தவக்குல் அது வேற. அது தவக்குல் வைக்கிற அளவுக்கு அவனுடைய imaan பலமானதா முழுமையானதா இருக்கணும். சரியா? அவன் நஃப்ஸே அம்மாரா லவ்வாமா முல்ஹிமா எல்லாம் தாண்டி முத்துமையின்னாவுல இருக்கிறவனா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா அல் இன்சானுல் காமிலாக இருக்கணும். ஏன் முத்துமையின்னாக்கு அப்புறம் ராலியா மர்லியா காமில் காமிலா அந்த நஃப்ஸ்ல. அப்ப அந்த ஸ்டேஜில் இருக்க ஒரு மனிதர் யாரு? அல் காமில்ல அட்லீஸ்ட் ராலியா மர்லியாவிலையாவது இருக்கணும். புரியுதா? அப்படி இருக்கிறவங்க நோய் வந்தாலும் அந்த நோய்க்கு சிகிச்சை எடுக்காம தவக்குலோடு இருந்தாங்கன்னா அவங்களுடைய தவக்குலும் அவங்களுடைய தக்குவாவும் அவங்களுடைய பூரணமான ஈமானும் அவர்களுக்கு பலன் தரும். அதுல மாற்று கருத்தே இல்லை, சந்தேகமே இல்லை. அவுலியாக்கள் வலிமார்கள் அப்படித்தான் வாழ்கிறார்கள், அப்படித்தான் பல பேருக்கு ஷிஃபாவும் செய்யறாங்க. செய்ததாக வரலாறுகள் இருக்கா இல்லையா? இன்னைக்கு தானே இந்த விஞ்ஞான யுகத்துல அதிகபட்சமா ஒரு 100, 150, 150, 200 வருஷம் இருக்குமா இந்த விஞ்ஞான மருத்துவம்? அதுக்கு முன்னாடி சித்த வைத்தியம் இருந்தது, ஆயுர்வேதம் இருந்தது, ஹோமியோபதி இருந்தது, நாட்டு வைத்தியம், கை வைத்தியம், யுனானி வைத்தியம் எப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இருக்குது. புரியுதா? யுனானி வைத்தியம் சொல்றோம்ல, அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலம். அப்ப கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கக்கூடியது யுனானி வைத்தியம். அப்போ இந்த வைத்தியத்தெல்லாம் இவன் செய்யாம ஒரு மனுஷன், மறுபடியும் இந்த டாபிக் வந்துருவோம், மனுஷன் தன்னுடைய உடலுக்கு நோய் வந்துச்சுன்னா சரியான முறையில வைத்தியம் செய்யாம, ஏன்னா அந்த அளவுக்கு தவக்குல் இருந்தா செய்ய தேவையில்லைன்ட்டேன். யார் மாதிரி? வலியுல்லாக்களை போல. அப்ப சாதா சீதாவான முஸ்லிம்களா ஈமான்லேயே பலகீன, imaan இருக்குதா இல்லையாங்கிறது நம்மளுடைய imaan இருக்கு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனா allaah சொன்னபடி அந்த imaan பூரணமா இருக்குதா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த மாதிரி பூரணமா imaan இருக்கான்னா அது இன்னும் கேள்விக்குறிதான். ஈமானை பத்தி மக்கள்கிட்ட சொன்னா எல்லாம் imaan என்னங்க, allaah நம்பர் தானே, அது எனக்கு தெரியும் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல அப்படின்னு நான் சொல்ல, allaah quranல சொல்றான். சூரத்துல் அன்ஃபால்ல எடுத்து பாருங்க, அந்த முதல் 5 ஆயத்து முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. ஒவ்வொருத்தருடைய ஈமானும் கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான். தங்கம் வாங்குறோம், தங்கம் வாங்குறது தங்க கடையில திருப்பி கொடுத்தாலும் இந்த குவாலிட்டி செக் பண்ணுவாங்க, பியூரிட்டி செக் பண்ணுவாங்க, தங்கமான உரசி பார்ப்பாங்க. அப்படிதானே?
அப்ப தங்கத்தை உரசி பார்க்கறாங்க. நீ சாதாரண காய்கறி வாங்குற, நல்ல காய்கறியா சொத்தையா இருக்கான்னு பார்த்து வாங்குற, உன்னுடைய imaan முழுமையானதா சரியானதா அப்படிங்கிறத Allah பார்க்க மாட்டானா? நிச்சயமா பார்ப்பான். அதுக்கு Allah நிறைய வழிவகைகளையும் அளவுகோள்களையும் வைத்திருக்கிறான். புரியுதா? நான் போன பையன்லையும் சொல்ல அல் அன்ஃபால தனியா சொல்றேன் அப்படின்ட்டு. இப்போ அல் அன்ஃபால தொட்டுட்டேன், ஆனா அல் அன்ஃபாலுக்குள்ள நான் போகல, அது போனா தனி டாபிக் பெருசா பேசணும் விபரமா, அது அப்புறம் பார்க்கலாம். அப்ப நம்மளுடைய ஈமானையும் கேள்விக்குறியா இருக்கும்போது நஃப்ஸே அம்மாரால இருந்து லவ்வாமா தாண்டி முல்ஹிமா தாண்டி முத்துமையின்னா வந்து ராலியா மர்லியால இருந்தா என்ன ஆகலாம்? ஒருவேளை இன்ஷா Allah Allah தவக்கலோடு இருந்தா அந்த நோய்க்கு ஷிஃபாவை கொடுத்துருவான், எந்த மருந்து மாதிரி இல்லாம. சரியா? அது யாருக்கு சாத்தியம்? அல்லாஹ்வுடைய இறை நேசர்களுக்கு தான் சாத்தியம். இன்னைக்கு சாதா சீதா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஈமானை பற்றி முழுமையா தெரியாத இந்த சாதாரண பொதுமக்கள் முஸ்லிம்கள், இறை நம்பிக்கையாளர் நம்பிட்டு இருக்க இந்த மனிதர்களுக்கு தன்னுடைய உடலுக்கு நோய் ஏதேனும் ஏற்பட்டால் வைத்தியம் செய்து கொள்வது ஷரியத்தின்படி வாஜிப், கடமை. அப்படி அந்த கடமையை செய்யாமல் வைத்தியம் செய்யாமல் விட்டார்னு சொன்னா அவர் குற்றவாளி. அப்ப இவர் செய்யாம விட்டார்னா அவருக்கு நோய் அதிகமாய் அதனால அவருக்கு மரணம் வரை எது வேணாலும் ஏற்படலாம். அப்ப இந்த சிரமங்கள்லாம் யாரால வந்தது? Allah கொடுத்ததா? அவரா தேடிக்கிட்டது. இன்னும் சிலர் அதே மருத்துவம் தப்பான மருத்துவம் செய்வாங்க. தனக்கு எல்லாம் எதுவுமே தெரியாது, தெரிஞ்ச மாதிரி. எப்படி இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அந்த பயான்ல 4 வகையான மனிதர்களை பத்தி அவங்களுடைய அறியாமை பத்தி அறிவை பத்தி சொல்லப்பட்டிருக்கும் சொன்ன இல்லையா? அது போல அப்போ இவங்களுக்கு எதுவுமே தெரியாட்டியும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இவங்க ஏதோ ஒரு வைத்தியம் செய்வாங்க, தகுந்த மருத்துவர்கிட்ட போகாம மருத்துவம் மருந்துகள் எடுத்துக்காம அது தப்பா முடிஞ்சிரும், அதனால பாதிப்பு வரும். இது யாரால வந்தது? Allah கொடுத்ததா? அவன் தன் கரங்களால் சம்பாதித்தது. அப்படிதானே? அப்ப சம்பாதிக்கிறதெல்லாம் வீண் விரயமா செலவு பண்றது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூணு தானே கட்டாய கடமை, அத்தியாவசிய தேவை. இந்த அத்தியாவசிய தேவை போக மீதி இருக்கிறத கொஞ்சமா என்ன பண்ணலாம்? சேமிச்சு வைக்கலாம். சரியா? அதுக்குன்னு என்ன சொல்றது, வாழ்நாளெல்லாம் மௌத்தே இல்லாம இந்த பூமியில வாழ்வோங்கிற மாதிரி ஒரு பேராசையின் காரணமா சேர்த்து வைக்கிறது இஸ்லாத்துல அனுமதியில ஒரு இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொற்ப தொகையை என்ன பண்ணிக்கலாம், அதிகபட்சமாக 4 மாதங்களுக்கு தேவையானது நீ வச்சுக்கலாம், அதிகபட்சமாக, அவ்வளவுதான். ஒரு இறை நம்பிக்கையாளர்கிட்ட இருக்கணும். அதே ஒருத்தர் waliyullaa இருக்காருன்னு சொன்னா அடுத்த வேலை கூட வச்சிருக்க மாட்டாரு, வச்சிருக்க கூடாது. புரியுதா? அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த தவக்குள் அங்க வேலை செய்யும். இப்ப இங்க மனுஷன் தான் சம்பாதிக்கிறதுக்கு வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற மாதிரி செலவு பண்ணிட்டான்னா வர்றதெல்லாம் வீண் விரயம் பண்ணிட்டு இவனுக்கு சிரமம் வருமா வராதா?
அப்ப அந்த சிரமத்தை Allah கொடுத்தானா, அவனே ஏற்படுத்திக்கிட்டானா? அவன் தன் கரங்களால் சம்பாதித்தவை. எதெல்லாம் அனாவசிய பொருளோ அதெல்லாம் அடுத்தவன் வச்சிருக்காங்கிற ஆசையில வாங்கி மாட்டிக்கிறது. இருக்கிறது குடிசை சைஸ் வீடு வாங்கி ஏசியை மாட்டிக்கிட்டான், அதை அவங்களுக்கு வச்சு வாழட்டும் வேண்டாம்னு சொல்ல சந்தோஷம். ஆனா வரவுக்கு தகுந்த செலவு இருக்கணும்ல. அவர் சம்பாதிக்கிறதே 5000 10,000 இருக்கும். அவர் ஏசியை போட்டார்னா வாங்குனது ஒரு 50,000 ஆகும். அதுக்கப்புறம் அதை கடனை கட்டணும். இல்லை சேர்த்து வச்சு வாங்கினாருன்னு சொன்னா அதுக்கப்புறம் மாசம் மாசம் கரண்ட் பில் அதிகமாக வருமா? இப்ப இந்த கரண்ட் பில் வருமா? சம்பாதிச்சதுல ஒரு பெரும் தொகை என்ன ஆகும்? கரண்ட் பில்லுக்கு போயிருமா? இப்ப அவருடைய பொருளாதாரத்தை குறைவு ஏற்பட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை நடத்துறதுக்கு, ஜீவனம் நடத்துறதுக்கு பொருளாதார குறைவு ஏற்பட்டு அங்க என்ன வீட்டுல மனைவியும் கணவனும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பிரச்சனைக்கும் இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதுக்கும் இதனால கணவன் மனைவிக்குள்ள வர பிரச்சனைக்கு யார் காரணம்? அல்லாவா? அவன் தன் கரங்களால் சம்பாதித்தவை. அதே போல கணவன் மனைவிக்கு மத்தியில அல்லாஹ் டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்துன்னு சொன்னா, இல்ல இல்ல மனைவி கோலனால் எலும்புனால படைக்கப்பட்டிருப்பா, நீ என்ன பண்ண, அவகிட்ட குறை இருந்தா அந்த குறையை பொறுத்துக்கிட்டு வாழுப்பா, அவகிட்ட கெட்டதை விட்டுருக்க, அவகிட்ட இருக்க நல்லதை பாரு, அந்த நல்லதை நீ பார்த்துக்கிட்டு இந்த நல்லதை நினைச்சிட்டு அந்த கெட்டதை மறந்துரு. திருக்குறள் கூட சொல்லப்பட்டுங்களே, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படிங்கிற மாதிரிதான் இங்க நபி என்ன சொல்லியிருக்காங்க. அதாவது அவளிடத்துல குறைகள் இருந்தா குறைகள் இருக்கும், ஆனா அவளிடத்துல நல்லதே இல்லையா, அந்த நல்லதை நீ நினைச்சு பாரு, அப்ப அவருடைய குறைகள் உனக்கு கண்ணுக்கு தெரியாது, அதை மறந்து அதை சரி பண்ணிக்கோ வாழ்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அப்படி வாழ்றான்னா இவன் உடனே என்ன பண்றான், அந்த மாதிரி எடுத்து சண்டைக்கு போயிடுறான். இப்ப இந்த சண்டை வந்தது காரணத்தினால நிம்மதி இல்லாம போகுது. சில நேரத்துல உச்சபட்சமாய் கணவன் மனைவி விவாகரத்து வரைக்கும் கூட போயிருது இல்லையா? இப்ப இந்த சிரமம் கொடுத்தது அல்லாஹ்வா அவனா? அந்த அடியான் தன் கரங்களால் ஏற்படுத்தி தானா ஏற்படுத்திக்கிட்டதா? அதே போல அந்த மனைவி கணவனுக்கு, அதாவது அல்லாஹ்வுக்கு அப்புறம் வேற யாருக்கு சஜ்தா செய்யக்கூடாது, ஒருவேளை சஜ்தா செய்வதாக இருந்தால் ஒவ்வொரு மனைவியும் அவருடைய கணவனுக்கு சஜ்தா செய்ய சொல்லி ஏவி இருப்பேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கணவனுடைய அனுமதி இல்லாம ஹஜ்ஜுக்கு கூட போறது ஹராம்னு தடை செய்யப்பட்டிருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அப்படியெல்லாம் கணவனுக்கு உயர்ந்த இடத்துல அதாவது முக்கியத்துவம் கொடுத்து islam சொல்லியிருக்கு. அப்ப அந்த மனைவி கணவனுடைய குரலை விட மனைவி குரலை உயர்த்தி பேசக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த மனைவி கோபத்தில் இருக்கக்கூடிய கணவனுக்கு கணவனிடத்துல தன்னுடைய கணவனுடைய கோபத்தை அதிகப்படுத்துற மாதிரி பேசாம பொறுமையா நடந்தான்னு சொன்னா அங்க அந்த சண்டை வருமா? வராது. இப்ப அந்த சண்டைக்கு யாரு காரணம்? Allah கொடுத்தானா அந்த மனைவினால வந்ததா? மனைவினால வந்தது. இப்படி என்ன பண்ணலாம், அடுக்கிக்கிட்டே போலாம். போலாமா இல்லையா? அப்ப மனிதனுக்கு வரக்கூடிய சிரமங்கள், மனிதனுக்கு வரக்கூடிய சிரமங்கள் எல்லாமே Allah தெளிவா சொல்லிட்டான், அவன் தன் கரங்களால் சம்பாதித்தவை அப்படின்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் எல்லாம் சிரமத்தை கொடுக்கலப்பா, அவன் தான் என்ன பண்ணிக்கிறான், அவனுக்கு அவனே சிரமத்தை தேடிக்கிறான் அப்படின்னு நல்லா தெளிவா சொல்லிட்டான். புரியுதா? அப்ப அப்படி இருக்கும்போது எந்த ஒரு மனிதனும் அவனுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை Allah தான் ஏற்படுத்தினான் என்று சொல்லிக் கொள்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஏன்? அவன் தப்ப அவன் உணராம பழியை தூக்கி Allah மேல போட்டுறான், அப்படிதானே? அதனாலதான் Allah மனுஷனுடைய மடத்தனமும் அவசரத்தனமும் அவனுடைய அறியாமையும் Allah அறிந்தவனா இருக்கிறான். அதனால தான் என்ன பண்றான், அடே பாவி, நான் உனக்கு எந்த சிரமத்தையும் தரல, நீயா தான் உனக்கு சிரமத்தை ஏற்படுத்திக்கிறே தவிர நான் உனக்கு சிரமத்தை தரலப்பாங்கிறான். Allah சில நேரங்களில் சோதனைகள் செய்வான், அது வேற, புரியுதா? ஆனா சிரமங்கள், சிரமம்னு சொல்றேன் இல்ல, அந்த சிரமங்கள் எல்லாம் மனிதன் தன் கரங்களால் சம்பாதித்தவையே என்று Allah சுப்ஹானஹு வ தஆலா தெளிவா சொல்லியிருக்கான். ஆக அல்லாஹுடைய கிருபையினால நம்மளுடைய வாழ்க்கையில இன்னும் சொல்ல நிறைய சொல்லிட்டு போலாம், சரியா? நிறைய சொல்லலாம். நாம் உங்களுக்கு சொல்றோம், ரெக்கார்டு வேற போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப இதுல சொன்னா நீண்ட நேரம் பேசினா என்ன இருக்குல்ல, மக்களுக்கு கேட்கறதுக்கு ஆர்வம் இல்லை, சுணக்கம், புரியுதா? கடைசி வரைக்கும் அறியாமலே இருக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. கொஞ்சம் அறிவு தெளிவு பெறறதுக்கு மக்களிடத்துல என்ன இல்லை, ஆர்வம் இல்லை. அதனால இன்ஷா Allah ரெக்கார்ட்ல இவ்வளவு பேசுவோம், மீதி இருக்கிற இன்னும் என்னென்ன விவரமோ அது உங்களுக்கு நான் தனியா சொல்றேன் இன்ஷா Allah, சரியா? ஆக Allah சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருட்கிருபையினால நமக்கு எந்தவித சிரமங்களும் ஏற்படாத வகையில நம்ம வாழணும்னு சொன்னா, நாம நம்மளுடைய எண்ணத்தாலும், இன்னும் எண்ணத்தை பத்தியெல்லாம் சொல்லல, பேச்சை பத்தியெல்லாம் சொல்லல, சரியா? எண்ணத்தினால எப்படி சிரமம் மனுஷனுக்கு தன்னைத்தானே வருது அப்படின்ட்டு, சரியா? அப்ப நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை கொண்டு எந்த வகையிலும் நாம் சிரமங்களை நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளாமல் விளங்கி வாழ்வதற்கு Allah அவன் புறத்திலிருந்து நமக்கு ஞானத்தையும் அறிவு தெளிவையும் வழங்கி அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அவன் புறத்திலிருந்து அளப்பரிய ஞானங்களை பரிபூர்ணமாக வழங்கி அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு சக்கீனத்தோடு வாழ்வதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.